paixamour அப்படிங்கிறவங்க வந்து கண்டினியூவாக என்னுடைய பதிவுகளை பார்த்துட்டு வீடியோ போட்டுகிட்டே வரீங்க. நீங்கள் வந்து நல்லா கமெண்ட் சொல்கிறீங்க, என்னோட பேசணும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஒரு நிறுவனத்தினுடைய பேராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு ஆணோட பேரோ பெண்ணோட பேரோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. என்னோட பேசணும்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்கன்னு சொல்லுங்கள். என் மகாலட்சுமி செல்வராஜ் அவங்களுக்கு வந்து நல்ல கமெண்ட் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். என்னுடைய பதிவுகள் எல்லாமே பார்த்துட்டு முதல் கமெண்ட் உங்களுக்கு தான் வருது. நான் வந்து கண்டினியூவாக செல்லு வந்து கண்டினியூவாக நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடணும்னு நான் ஆரம்பிக்கலை. எனக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து கால் வலிக்கி கால் சுளுக்கிருச்சு. டாக்டர் வந்து கட்டு போட்டு ஒரு மாதத்துக்கு நடக்கக்கூடாது, கால் கீழே ஊனக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஃபுல்லும் செல்லில் இருப்பார். சண்டையாக சண்டை போடுவேன். அதில் அப்படி என்ன இருக்குது, செல்லை தூக்கி போட்டு உடச்சி போடுவேன், மிரட்டி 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 வச்சுருப்பேன். அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா செல்லு உடஞ்சி போகுது அப்படின்னு சொ உடஞ்சி தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி நிறையா நாள் போ கீழே போடுறதுக்கெலாம் முயற்சி பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போல்லாம் கோவம் கோவமாக வரும். நான் உட்காந்துட்டு என்னால் வேறு எதுவும் வேலை செய்ய முடியல, உட்காந்துக்கிட்டே இருந்தேன். அந்த டைமில் தான் இந்த செல்லு வந்து பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ என்னாச்சுன்னா அந்த ஒரு மாதத்துலேயே இது கொஞ்சம் அடிக்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கட்டெல்லாம் பிரித்து ஒட்டி க கால் வந்து நடக்க ஆரம்பிச்சோட்டி பார்த்திங்கன்னா அது வந்து செல்லை விட்டுட்டு இருக்கவே முடியல. காலையில் ஒன்பது மணி பிளேட்டில் சாப்பாடு போட்டு உக்காந்தா பதினோரு மணி பதினொன்றரை வரைக்கும் செல்லு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறது. மதியானம் ஒன்றரைக்கு உக்காந்தா அது மூணும் ஆகும் நாலும் ஆகும். அப்படியே ஒரு மாதிரி அடிக்ட் ஆகிற மாதிரி அதை விட்டுட்டு இருக்கவே முடியல. எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது சொன்னாருன்னா கோவம், பயங்கர சண்டை, அது மாதிரியெல்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அடிக்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து என்னன்னா இந்த டேட்டாவை குறைக்கிறதுக்கு என்ன வழி, டேட்டா முடிஞ்சிருச்சு அப்படின்னா செல்லு ஒர்க் ஆகாது இல்லைங்களா? அதனால் வந்து நான் இதை ஆரம்பித்தேன். டேட்டா முடியணும். இப்போ கூட என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் வீடியோ காலையில் போட்டு விட்டா அந்த டேட்டா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் செல்லில் ஒன்றும் வராது. இப்போவும் வந்து அதிலிருந்து வெளியில் வர்றதுக்காக தான் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். நான் வீடியோ போடணுங்கிறதுக்காகவோ கண்டினியூவாக போடணுங்கிறதுக்காகவோ போடல. எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு மென்டல் மாதிரி அது வந்து நை நைன்னு உள்ளே போனாவே போதும். அது சமைய சமையல் அடுப்பில் சமையல் ஆகிட்டு இருந்தால் கூட அது உடனே எடுத்து நோண்டிக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இது ஒர்க் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசித்து தான் நான் வந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்புறம் ஒவ்வொருத்தராக கமெண்ட்டில் வந்து அப்புறம் வெயில் பயங்கரமாக இருந்தது. அப்போ தோப்புக்கு போனப்போ எங்கள் நாய்ங்களாம் அங்கே இருந்தாங்க. அங்கே தூங்குறதுக்கு போவேன். அங்கே வந்து அவங்கள பிடிச்சி வீடியோ போட்டேன். அப்புறம் வந்து எங்கள் ஜீவா வந்ததுலேருந்து எங்கள் அப்பாவுடைய லைஃப்லாம் கொஞ்சம் போட்டேன்.
அப்புறம் வந்து இப்போ ஒவ்வொன்றா நீங்கள் கேட்க கேட்க அப்படியே போட்டுக்கிட்டே வந்ததுனால இது கண்டினியூவாக போடுற எண்ணம் எனக்கு இல்லை. இந்த செல்லு பார்க்குற மோகம் எனக்கு குறைஞ்சிது அப்படின்னா அதை விட்டுறலான் இருக்கிறேன். இப்போ கூட ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு பார்ப்பேன். ஆனால் அந்த டேட்டா முடியல அப்படின்னா, செல்லு ஒர்க் ஆச்சு அப்படின்னா திருப்பி எடுத்து வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சது அம்மா செல்லம், கிருஷ்ணவேணி, கவா ஃபவுண்டேஷன், அவங்கெல்லாம் நாய் வளர்த்துறது. இன்னொரு அண்ணா இப்போ நல்ல நல்ல நிறையா சாப்பாடு செஞ்சு அதை இப்போ வீடியோவாக போடுறாரு. அவர் எவ்வளோ சாப்பாடு செய்கிறாரு, இதெல்லாம் பார்த்துட்ருக்குறேன். இப்படி தான் நான் ஆரம்பித்தேன். கண்டினியூவாக போடுறதுக்காக இல்லை. பணம் வருது பணம் வருதுன்னு சொல்கிறாங்க, இன்னும் பணமெலாம் இன்னும் வரலைங்க எனக்கு. நான் சும்மா தான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அது நீ அது ஒருத்தர் தான் சொல்லியிருந்தார் பணம் வருதுன்னு சொல்லிவிட்டு. ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் வரல, சும்மா தான் இப்போ போட்டுட்ருக்கிறேன். அதனால் அதனால தான் நீங்கள் வந்து பேசணும்னு சொன்னப்போ வந்து நான் எதுவும் சொல்லலை. எப்போ எவ்வளோ எப்போ நிறுத்திடுவேன், எப்போ வேணாலும் நிறுத்திடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து இப்போவும் நான் வந்து அதிலிருந்து வெளியில் வந்தேன்னா இந்த செல்லு வந்து வீடியோ போடுறத நான் நிறுத்திடுவேன். என்னால் வந்து சாப்பாடு சா பிளேட்டில் போட்டுட்டு இதை கையில் எடுத்தேன் அப்படின்னா சாப்பிட்றேன்னா இல்லையானே தெரியறதில்ல. அப்படியே தள்ளிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு வேலை நிறையா கெட்டு போகுது. அதனால தான் வந்து இந்த செல்லில் நான் வீடியோவே போட ஆரம்பித்தேன். டேட்டா குறைஞ்சிருச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னா செல் ஒர்க் ஆகாது, அதுதான் எனக்கு மெயின். அதனால தான் நீங்கள் வந்து எந்த ஊரை சேர்ந்தவங்க, இது நிறுவனமாக, நீங்கள் ஆனா பெண்ணா, இதை தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்கள் போடுற கமெண்ட் அத்தனையும் நான் உங்களுக்கு போடணும்னு நினச்சேன். ஆனால் இது நிறுவனமாக பேரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருந்ததுனால நான் போடல. ஐ ஆம் வெரி சாரி. ரொம்ப thanks.